அன்பான மக்களே, நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான முடிவு எடுத்திருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? நம்ம விஜய் வந்து பாட்டிக்கிட்ட கோமா பேசிட்டாரு, த சித்திக்கிட்ட பேசிட்டாரு, நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டாரு. கண்டிப்பாக விஜய் காவேரி வீட்டுக்கு வந்துடுவார் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன்னா பேக்கோடு நிற்கிறாரு வாசலில் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி நமக்கு வந்து போஸ்ட் நம்ம டைரக்டர் சார் போட்டிருந்தார் இல்லையா? அதுக்கப்புறமா என்ன நடக்கும், இப்போ தாத்தா வந்து கன்வின்ஸ் பண்ணி விஜய் வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுவார், அது கண்டிப்பாக நடக்கும். அங்கே பாட்டியும் சித்தியும் ட்ராமா பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டுக்கு வந்தோடனே வந்து காவேரி அம்மா விஜயை வந்து என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வராதிங்க, வெளியில் போங்க, இங்கே தங்கணும் அப்படின்னு வரப்போ வந்து நீங்கள் உங்கள் வீட்டை ப சண்டை போட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்க, அது எங்களை தான் சொல்லுவாங்க, அந்த பாவத்துக்கும் நாங்கள் ஆளாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்து நிவின், குமரன், கங்கா எல்லாருமே வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசினாலுமே, காவேரிக்கு சப்போர்ட்டாக பேசினாலுமே அவங்க வந்து என்ன மாதிரி சாரதா வந்து இல்லை விஜய் நம்ம இங்கே வச்சோம் அப்படின்னா அவங்க வந்து மறுபடியும் நம்மளை தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பயப்படுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. என்னதே இருந்தாலும் அவங்க பயம் கரெக்டு தான். ம் ஒரு அம்மான்ற இடத்துல இருந்து அவங்க பேசும்போது சரியான விஷயந்தான். இப்போ விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வந்தது எந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சு சண்டே ப்ரொமோ கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சண்டேயில் வந்துட்டு ப்ரொமோ வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்பை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு தான். ஏன்னா இன்னைக்கு முடிஞ்சதோட விஜய் வீட்டு காவேரி வீட்டுக்கு விஜய் வர்றதை தான் நமக்கு ப்ரொமோவாக கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது இருக்கும் அப்படின்னு தான். இப்போ நமக்கு இதோட முடிச்சிருக்காங்க. நமக்கு ஆல்ரெடி இதுவரை என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது சஸ்பென்ஸாக இருக்குது, தெரியாது இல்லையா? அதனால் வந்து அப்கமிங்கில் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தாங்க நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நம்ம விஜய் வந்து பயங்கரமாக வந்து ஃபாஸ்ட்டாக கார் ஓட்டி போயிட்டுருக்காரு. அது முக்கியமாக பா நோட் பண்ண வேண்டிய விஷயம். விஜய் காவேரி வீட்டிலேயே இருக்காங்க. இப்போ காஸ்டியூம்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு அவருக்கு. ரெண்டு மூணு காஸ்டியூம் வந்து சேஞ்ச் பண்ணி காவேரி வீட்டிலே இருக்கிறாரு. அப்போ வந்து காவேரி வந்து நம்ம வீட்டிலே இருக்கிற விஜய் வந்து காவேரி வீட்டிலே இருக்காருன்னு எடுத்துக்கிறதா என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. தாத்தா வந்து கண்டிப்பாக பிஸ்னஸ்லாம் அப்படி இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் வீட்டில் வந்து விஜய்கிட்ட பேசுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. விஜய் வந்து இங்கே காவேரி வீட்டிலேருந்து ஆஃபீஸை பார்ப்பாரா என்ன ஏதுன்றது தெரியல. அங்கே இருந்த அந்த வீடை விட்டுட்டு வந்தாருன்னா அன்பு அப்புறமா வந்து பசுபதி வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க. அவங்க அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அன்பு வந்து இப்போ அவர் வர்றதுக்கு ரீசனே என்ன? ஆ ஒரு ரீசனும் கிடையாது. இப்போ விஜய் வெளியில் போகிற டைமில் பார்த்தா அவர் வந்திருக்காரு அப்படின்னா ஏதோ பெருசாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதான், சரிங்களா? விஜய்க்கும் காவேரிக்கும் எப்பவுமே நிம்மதி இருக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு மக்களே. நம்மளோட சேனலை கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.